ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சமையல் ஆர்டர் தான் வந்திருந்தது. என்ன சமையல் பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பசியாரைக்கு தான் அவங்க டிஃபன் பண்ணி கேட்டிருந்தாங்க. என்னது பண்ணி கேட்டிருந்தாங்கன்னா தக்கடி தான் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஒரு இரநூறு தக்கடி பண்ணித்தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டு தான் வந்திருந்தாங்க. சரி ஓகே பண்ணிடலாம். நான் எதையுமே எனக்கு தெரியாது அப்படின்லாம் சொல்லவே மாட்டேன். இதே மாதிரி தக்கடி நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே ஃபேமிலிக்கு தான் பண்ணி கொடுத்துருக்கேன். எனக்கு அதையே அவங்க தான் மெமரி பண்ணாங்க. நீங்கள் தாம்மா எனக்கு பண்ணி தந்திருந்தீங்க, ரொம்பவே சூப்பராக இருந்தது, அதே மாதிரி இப்போவும் பண்ணி தந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையில் இறங்கியாச்சு. நாங்கள் வந்து இந்த வேலைகளை வந்து ஒரு எட்டு மணிக்கு செய்ய ஆரம்பித்தோம். எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் அக்கா, என் தம்பி ஒய்ஃபு, பிள்ளைங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அதனால் ஆளுக்கு ஒரு வேலையாக பண்ணும்போது டைம் போனதே தெரியல. வேலையும் ரொம்பவே ஈஸியாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு நூறு கொழக்கட்டையை ரெடி பண்ணி அந்த குழம்புல போட்டுட்டு ரெண்டாவது கொழக்கட்டைக்காக வேலையை பண்ண ஆரம்பித்தோம். இது வந்து நம்ம அந்த கறியெல்லாம் நல்லா தாளித்து மசாலாலாம் போட்டு தண்ணியாக குழம்ப வச்சு அந்த தண்ணி குழம்பு எடுத்து ஊற்றி தான் மாவை பிணையணும். இந்த மாவு அரிசி மாவு. நான் ஏற்கனவே தக்கடி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். என் சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வந்து தக்கடி வந்து முஸ்லீம் வீடுகளில் கல்யாணத்துக்கு அடுத்த நாள் வந்து முதல்ல அந்த காலத்துலலாம் பண்ணியிருக்காங்க, பண்ணுவாங்களாம். கண்டிப்பாக தக்கடி தான் பண்ணுவாங்களாம். ஆனால் இப்போ வந்து அப்படியே மாறி போச்சு. இப்போ டேஸ்ட்டுக்காக பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஆகிப்போச்சு. முதல்ல ஃபேமிலியாக எல்லோரும் கிடந்து இப்படி சூப்பராக பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாலாம் சொல்லியிருக்காங்க. அந்த தக்கடியை நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து பண்ணி இப்படி உருண்டை உருண்டையாக பண்ணி அதை ரெண்டாவது அமர்வுக்கு ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நாங்கள் மூணு மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே தம்மில் போட்டுட்டு போய் படுத்துட்டோம். இந்த தக்கடி வந்து போட்டு வச்சு தான் சாப்பிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சூடாக கொதிக்க கொதிக்க எடுத்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே தெரியாது. இப்போ நம்ம வந்து ஓவர் நைட் அப்படியே இருந்து காலையில் எடுத்து சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நைட்டு சாப்பிட்றதுக்காக இருந்தால் காலையில் போட்டு நைட்டு சாப்பிடணும், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அவங்க கேட்ட மாதிரி சூப்பராக எட்டு மணிக்கெலாம் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். நைட்டே ரெடி பண்ணிட்டோம். காலையில் சூப்பராக ரெடி ஆகிட்டு அவங்க எட்டு மணிக்கு வரேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து எடுக்க வந்தது என்னமோ பத்து மணி தான். சரி நம்ம வேலை முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரிலாக்ஸாக இருந்தோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாளை காலையிலையும் மறுபடியும் இதே மாதிரி ஒரு நூற்றம்பது தக்கடி வேணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான வேலைகள் ஒரு பக்கம் எங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. டெய்லி தக்கடி வீடியோ போட்டால் நீங்கள் ஏற்கனவே என் சேனலை ஒழுங்காக பார்க்க மாட்டீங்க, என் வீடியோஸே பார்க்க மாட்டீங்க. நான் டெய்லி உங்களுக்கு தக்கடி வீடியோ போட்டேன்னா நீங்கள் என்ன என் மேலே ரொம்ப கோவப்பட்டுருவீங்க. அதனால் நான் வந்து அதை இன்றைக்கி ஷூட் பண்ணலை. இது நேற்று எடுத்த வீடியோ தான். என் சேனல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.